அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி Rabiya Cooking இல் என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிக்கன் நூடுல்ஸ் தாங்க செய்ய போகிறேன். அதாவது பட்டர் அப்புறம் லெமன் சேர்த்து தான் நான் அந்த சிக்கன் நூடுல்ஸ் வந்து செஞ்சுருக்கேன். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக அது எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து போன்லெஸ் சிக்கன் வந்து ஒரு 200 கிராம் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது நல்லா நான் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியெல்லாம் நல்லா சுத்தமாக வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், கொஞ்சமாக உப்பு. உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா இதை வந்து கலந்து விட்டுக்கணும். அடுத்து இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இது எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து ஒரு பேன் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பேனில் வந்து ஒரு ஸ்பூன் பட்டர் வந்து சேர்த்துக்கிறேன். நான் இதில் எதுவுமே இது எங்கேயுமேட்டு நான் எண்ணெய் வந்து சேர்க்கல, வெறும் பட்டர்லேட்டு தான் இது வந்து நான் செய்கிறேன். இந்த பட்டர் சேர்த்துட்டு இப்போ இதில் இந்த சிக்கனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எல்லாத்தையும் போட்டு பொரித்து எடுத்துக்கணும் இந்த பட்டர்லேட்டு. இப்போ இது மொத்தமாக போட வேண்டாம், இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டுக்கோங்க. போட்டு இப்போ இதை வந்து திருப்பி விட்டுக்கலாம். இதை திருப்பி விட்டு இப்போ இது எல்லாத்தையும் இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு இப்போ இது எல்லாத்தையும் எடுத்துடலாம். இப்போ இந்த பாருங்கள் வெந்துருச்சு. நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். எடுத்தாச்சு. இப்போ இதே பேனில் திரும்ப ஒரு ஸ்பூன் பட்டர் வந்து நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இதில் வந்து பூண்டு நான் வந்து ஒரு பெரிய ஸ்பூனுக்கு பெரிய ஸ்பூன் நிறைய பூண்டு துருவல் வந்து சேர்த்துருக்கேன். இதில் சேர்த்துட்டு இதிலே இந்த பட்டர்லேட்டு இந்த பூண்டை வந்து நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு அடுத்து இதில் வந்து 3 பச்சை மிளகா, சின்னதாக ஒரு துண்டு கொடை மிளகா வந்து சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு கொடை மிளகா சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் பச்சை மிளகா வந்து பொடியை நறுக்கி எடுத்துக்கோங்க. நறுக்கிட்டு இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெயில் இந்த பட்டர்லேட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அடுத்து இதில் நான் வந்து 3 கிளாஸ் வந்து இதில் வந்து மேகி மசாலா 3, அதாவது நான் 10 ரூபா மேகி வந்து 3 பாக்கெட் எடுத்திருக்கேன். அதோட மசாலாங்களை வந்து இதில் வந்து சேர்த்துடலாம். இப்போது இந்த மசாலா வந்து எண்ணெயிலே சேர்த்துட்டு கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கோங்க. இதோடி சேர்த்து இந்த எண்ணெயில் லைட்டாக வதக்கிக்கணும். வதக்கிட்டு இப்போ இதில் தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து தண்ணி எவ்வளோ ஊற்றுறேன், நான் 3 கிளாஸ் தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வந்து இதில் இந்த தண்ணி வந்து கொஞ்சமாக கொதி வரும்போது இதில் வந்து நூடுல்ஸை வந்து சேர்த்துக்கணும். இப்போ இதில் நூடுல்ஸ் சேர்த்தரலாம். நான் 10 ரூபா பாக்கெட்டு 3 பாக்கெட்டு எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்க, இல்லை அதிகமாக சேர்க்கணும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து 10 ரூபா பாக்கெட்டு 3 பாக்கெட்டு எடுத்திருக்கேன். இது வந்து 3 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இதில் வந்து இது உடச்சி சேர்த்துக்கிறேன் இதில். இப்போ இது வந்து தண்ணியெல்லாம் நல்லா வற்றிட்டு நல்லா வெந்து தண்ணியெல்லாம் வற்றணும். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். இதிலே கொஞ்சம் கம்மியாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா மசாலாலேயும் உப்பு இருக்கும், சிக்கன்லேயும் உப்பு போட்டிருக்கோம். அதனால் கொஞ்சம் கம்மியாகவே உப்பு சேர்த்துக்கணும். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு, சுண்டாயிருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம பொரித்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா சிக்கன், அதை வந்து சேர்த்துக்கிறேன். இதை வந்து எப்படி சேர்த்துக்கணும், சின்ன சின்ன பீஸாட்டு கட் பண்ணி இல்லை பிச்சு போட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 30 செகண்ட் வந்து இதை வந்து கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ கடைசி இதில் வந்து லெமன் மட்டும் சேர்த்துக்கணும் இதில். இப்போ ஒரு கிளறிட்டு இதை எடுத்துட்டு இதில் வந்து ஒரு பாதி லெமன் வந்து சேர்த்துக்கோங்க. இது நல்லா புளிப்பு மட்டும் நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். என்னோடய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூப்பரான சிக்கன் நூடுல்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு.